ஹாய்ங்க, இன்னைக்கு சூப்பரான 1 கிராம் கோல்ட்ல நம்ம காம்போ செட் தான் நம்ம பார்க்க போறோங்க. எல்லாமே 24 கேரட் கோல்டு மிக்ஸ் பண்ணி நம்ம பிளேட்டிங் பண்றோங்க. வெறும் 1105 ரூபாய்க்கு நம்ம காம்போ செட்டே கொடுக்க போறோங்க. ஒரு வருஷத்துக்காக நீங்க நம்ம சொந்த தயாரிப்புனால மட்டும்தாங்க இந்த ரேட்டு நம்மளால கொடுக்க முடியுதுங்க. வெறும் 1105 ரூபா தாங்க. ஒரு வருஷம் கேரண்டி கொடுக்க போறோம். நம்ம கடை பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் தொண்டாமுத்தூர் ஏரியா தாங்க இருக்கு. ஈசாக்கு போற மெயின் ரோட்ல நம்ம கடை இருக்குங்க. ஈசாக்கு போற மெயின் ரோட்ல நம்ம கடை இருக்குங்க. நம்ம பேஜ் ஃபாலோ பண்ணி மறக்காம பேஜ் ஃபாலோ பண்ணிங்க. டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 25 செட்டு நம்ம எல்லாமே புது புது செட்டு நம்ம கொண்டு வந்திருக்காங்க. 25 செட்டுமே எல்லாமே புதுசுங்க. அதுல நம்ம கிட்ட லட்சுமி பெண்டன் வச்ச மாதிரி இருக்குங்க, லட்சுமி இல்லாத மாதிரி இருக்கும். எல்லா டிசைன் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. நம்ம பேஜ் ஃபாலோ பண்ணி மறக்காம பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுல எந்த டிசைன்ஸ் வேணுமோ நம்ம ஸ்கிரீன் நம்பருக்கு வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இப்போ சொல்றேங்க, செட்டு பார்த்தீங்கன்னா 25 செட்டுமே 25 டிசைனுமே செப்பரேட் செப்பரேட்டான டிசைன்ஸுங்க. எல்லாமே 25 டிசைனுமே தனித்தனியான டிசைன்ஸ் தாங்க. நான் உங்களுக்கு போட்டோ வேணும், உங்களுக்கு இந்த ஸ்கிரீன் நம்பருக்கு டிஎம் பண்ணி வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிக்கோங்க. பீசஸ் பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குங்க. சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க.